சத்தியவான் சாவித்திரி கதை மகாபாரதத்தில் வரும் ஒரு பிரபலமான நிகழ்ச்சி. இது வனபர்வம் பகுதியில் மார்கண்டேய முனிவர் கூறியதாக வருகிறது. கதையின் சுருக்கம். 1. சாவித்திரியின் பிறப்பு. மதுரதேசத்தில் அஸ்வபதி என்ற ஒரு நீதிமான் அரசர் வாழ்ந்தார். அவருக்கு பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது. இறுதியில் சூரிய பிரதாபம் போல அழகான ஒரு மகள் பிறந்தாள். அவளுக்கு சாவித்திரி என்று பெயர் வைத்தனர். சிறுவயதிலேயே அவள் அறிவும் பண்பும் அழகும் மிகுந்தவள் ஆனாள். 2. சத்தியவானைத் தேர்வு செய்தல். திருமண வயதான போது சாவித்திரி பல நாடுகள் சென்று தன்னுக்கான வரனைத் தேர்ந்தெடுக்கிறாள். அப்போது காடுகளில் தந்தையுடன் வாழும் சத்தியவான் என்ற இளைஞரை சந்திக்கிறாள். அவர் சக்தி வந்தவன், நல்லறிவுடையவன். ஆனால் ஒரு விஷயம், அவருக்கு மற்றும் ஒரு வருடம் மட்டுமே ஆயுள் உண்டு என்று முனிவர்கள் கூறினர். தந்தை எச்சரித்தாலும் சாவித்திரி தனது தீர்மானத்தை மாற்றவில்லை. அன்பும் நேர்மையும் தான் என் வாழ்வு என்று கூறி சத்தியவானை மணந்தாள். 3. சத்தியவானின் மரணம். திருமணத்திற்கு பிறகு சாவித்திரி தினமும் கணவனுக்கு சேவை செய்து அவரது வாழ்க்கையின் கடைசி நாள் வருகிறதை மனத்தில் எண்ணிக்கொண்டாள். மரணம் வரும் நாளில் சத்தியவான் காட்டில் மரம் வெட்டச் சென்றார். திடீரென தலை சுற்றி தரையில் விழுந்தார். 4. யமனைச் சந்தித்தல். அப்போது யமன், மரண தேவன், சத்தியவானின் உயிரைக் கொண்டு செல்ல வந்தார். சாவித்திரி அவரை பின்தொடர்ந்து சென்றாள். யமன் பலமுறை திரும்பிச் செல் என்று சொன்னார். ஆனால் சாவித்திரி புத்திசாலித்தனமான உரையாடல்களால் தர்மம், அன்பு, கடமை ஆகியவற்றை பற்றி பேசினாள். 5. வரங்கள். யமன் அவளின் அறிவும் பக்தியும் கண்டு மகிழ்ந்து 3 வரங்களை அளித்தார். 1. அவளது மாமனாருக்கு கண் பார்வை மீள வேண்டும். 2. அரசாட்சியும் மகிமையும் மீண்டும் கிடைக்க வேண்டும். 3. மூன்றாம் வரம், அவள் சத்தியவானுடன் குழந்தைகளைப் பெற வேண்டும். மூன்றாம் வரத்தை வழங்கிய போது யமன் உணர்ந்தார், சத்தியவான் உயிரோடே இருக்க வேண்டும் என்பதுதான் அதற்கான அடிப்படை. 6. முடிவு. யமன் உயிரை மீண்டும் சத்தியவானின் உடலில் சேர்த்தார். இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். இது மனைவியின் நேர்மையும் உறுதியும் அறிவும் மரணத்தையே வெல்லும் என்ற உண்மையை காட்டுகிறது.